எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் தனஞ்சயன் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார் எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. சுசி சாரை பற்றி என்ன பேசணும்னு ஆரம்பிச்சப்போ சுசி சாரோட மூணாவது படத்தில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் எல்லாருமே அஞ்சாவது படம், ஆறாவது படம், ஏழாவது படம், எனது முதல் படத்தில் அறிமுகமாக்குனாருன்னு சொல்லலாம்னு நினச்சேன். அதையும் ஒருத்தங்க சொல்லிட்டாங்க. ஸோ எங்க எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்த சுசி சாருக்கு எங்க எல்லார் மூலியமா ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much இவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு sir. And Imman sir, Imman sir, you will be always special to me. ஏன்னா கெனடி கிளப்ல வந்து என்னோட ஃபர்ஸ்ட் படம், படத்துல ஃபர்ஸ்ட் பாட்டு கபடி கபடின்ற பாட்டு வந்து இமான் சார் தான் எனக்கு போட்டது. And thank you so much for that sir. And Jaiveer bro and Vignesh, I hope you guys do more films and give me also more opportunity. அடுத்த படத்துலயும் எனக்கு சான்ஸ் கொடுங்க. Even if you become my big hero, you try to cast me in. And we were all like a family. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப ப்ரீஸியா ஒரு ஃபீல் குட் படம். ஃபீல் குட் படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். So it's gonna be a very good film and Valentine's Day அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. உங்க லவ் அண்ட் சப்போர்ட் என்னைக்குமே எங்களுக்கு தேவை. Please do go watch the film. Thank you. எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் தனஞ்சயன் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார் எங்க படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு. சுசி சாரை பத்தி என்ன பேசணும்னு ஆரம்பிச்சப்போ சுசி சாரோட மூணாவது படத்துல ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா எல்லாருமே அஞ்சாவது படம், ஆறாவது படம், ஏழாவது படம், எனது முதல் படத்துல அறிமுகமாக்குனாருன்னு சொல்லலாம்னு நினைச்சேன். அதையும் ஒருத்தங்க சொல்லிட்டாங்க. ஸோ எங்க எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்த சுசி சாருக்கு எங்க எல்லார் மூலியமா ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much இவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு sir. And Imman sir, Imman sir, you will be always special to me. ஏன்னா கெனடி கிளப்ல வந்து என்னோட ஃபர்ஸ்ட் படம், படத்துல ஃபர்ஸ்ட் பாட்டு கபடி கபடின்ற பாட்டு வந்து இமான் சார் தான் எனக்கு போட்டது. And thank you so much for that sir. And Jaiveer bro and Vignesh, I hope you guys do more films and give me also more opportunity. அடுத்த படத்துலயும் எனக்கு சான்ஸ் கொடுங்க. Even if you become my big hero, you try to cast me in. And we were all like a family. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப ப்ரீஸியா ஒரு ஃபீல் குட் படம். ஃபீல் குட் படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். So it's gonna be a very good film and Valentine's Day அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. உங்க லவ் அண்ட் சப்போர்ட் என்னைக்குமே எங்களுக்கு தேவை. Please do go watch the film. Thank you.